Hello friends, welcome to Ultra DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் பொதுத்துறையை சேர்ந்த பெல் நிறுவனத்தில் அப்ரெண்டிஸ் பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ரெண்டிஸ் பிரிவில் வந்து கிராஜுவேட் வந்து 63, டெக்னீஷியன் 10, வணிகவியலில் வந்து 10, அதாவது பிகாமில் ட்ரேட் 15 என மொத்தம் 98 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா BE, BTech, diploma, ITI, BCom முடித்தவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வயது வந்து ஐடிஐக்கு 21, மற்ற பிரிவுகளுக்கு 25க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி காலம் ஓராண்டு தான். ஸ்டைஃபண்ட் வந்து மாதம் வந்து வேறுபடும் சொல்லியிருக்காங்க. அதாவது கிராஜுவேட் முடித்தவங்களுக்கு வந்து 17,500, பிகாம் முடித்தவங்களுக்குலாம் வந்து 12,500, ஐடிஐ முடித்தவங்களுக்கு 8,050 ரூபா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ தேர்ச்சி முறை பார்த்தீங்கன்னா வாக்கின் இன்டர்வியூ தான் சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ நடைபெறும் இடம் வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், நந்தம்பாக்கம், சென்னை 89 சொல்லியிருக்காங்க. நாள், அதாவது இன்டர்வியூ வாக்கின் இன்டர்வியூ நடைபெறும் தேதி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 20, 21, 22, 2025 சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு belindia.in வெப்சைட்டில் நீங்கள் போய் செக் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். இது கிராஜுவேட்டுக்கான நோட்டிஃபிகேஷன். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த ரெண்டு பிடிஎஃப் நோட்டிஃபிகேஷன் நான் உங்களுக்கு வந்து லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. அதே மாதிரி இது வந்து application for apprentice post of apprentice ஐடிஐக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அண்ட் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வாக்கினுக்கு வந்து நீங்கள் 20, 21, 22க்கு நீங்கள் டேரெக்டாக வாக்கின் இன்டர்வியூக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.